விடியா மூஞ்சி வேலைக்கு போனாலும் வேலை கிடைக்கலாம், கூலி கிடைக்காது. இந்த விடியா மூஞ்சி அப்படின்னா என்ன? விடிதெல்லாம் என்ன? மலர்தல். காலையில சூரியன் விடிந்து விட்டான் அப்படின்னாக்கா பளிச்சுன்னு வருது இல்ல. எப்ப பாரு சொயின்னு மூஞ்சியை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எங்க போனாலும் சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியாதுங்கிறது தான் இது சொல்லுது. அதுக்காக பாக்குறவங்களெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாலும் அவங்க சிரிச்சுட்டு போயிடுவாங்க, அதுவும் வேண்டாம். விடியா மூஞ்சி அப்படிங்கிறது ஒருத்தன் ஆனந்தமான உணர்வோட மகிழ்ச்சியோட அவன் ஒரு வேலை செஞ்சான்னா நூறு பேர் அவனோட சேர்ந்து வேலை செய்வாங்க. அப்ப நூறு பேர்ல ஒரு நாற்பது பேராவது ஏன் இவன் ரொம்ப நல்லா வேண்டாம், நல்லா அவனோட சிரிச்சு சிரிச்சு நல்லா இருக்குடா, அந்த நாற்பது பேர் சொல்றதை வச்சு அவனுக்கு கூலியும் கிடைக்கலாம், ப்ரொமோஷனும் கிடைக்கலாம். ஆனா அந்த ஒரு விடியா மூஞ்சி எல்லாத்துலயும் இந்த நெகட்டிவாவே பார்த்துக்கிட்டு அதை குறை சொல்லிட்டு வீட்டுல பொண்டாட்டியை குறை சொல்லி, அம்மாவை குறை சொல்லி, அப்பாவை குறை சொல்லி, குழந்தைகளை திட்டி இப்படியே ஒயின்னு மூஞ்சியை வச்சுட்டு இருக்கிறவன் வேலைக்கு போனான்னா வேலை கிடைக்குமா இருக்கும், ஆனா நல்ல கூலி கிடைக்காது. காரணம், உள்ளத்தளவே ஆகும் உயர்வு. அந்த உள்ளத்துல மகிழ்ச்சி இல்லைன்னா, இப்போ மலர்கள் மொட்டா இருக்கும்பொழுது வண்டு வராது. அப்படி மலர்ந்துடுச்சுனாக்கா எத்தனை வண்டு வருது தேன் குடிக்க இல்லையா? அது போல மலர்ச்சியோடு ஒருவன் வேலை பார்த்தால் எவ்வளவு சிரமமா இருக்கட்டுமே, அந்த முக மலர்ச்சியோடு ஒருத்தன் தான் எங்க எந்த சூழல்லையும் அவன் அப்படி இருந்தான்னாக்கா அங்க இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாருக்கும் பரவி அவனை எல்லாருக்கும் பிடிக்கும். ஏதோ ஒரு விதத்துல ஆஹ் மேலதிகாரிகள் கூட சொல்றேன், ஓ அவன் பரவாயில்லப்பா, என்ன கஷ்டமா இருந்தாலும் சிரிச்சுட்டே அதை இருக்கான்ப்பா, அவனுக்கு இந்த தடவை ப்ரொமோஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்களா இருக்கும். இது வந்து நடக்கும் அப்படிங்கறத நான் சொல்லலை. ஆக மொத்தம் எனக்கு ரொம்ப பிடிச்ச பழமொழி, விடியா மூஞ்சி வேலைக்கு போனாலும் வேலை கிடைக்கலாம், கூலி கிடைக்காது. கூலினாக்கா சம்பளம்னு நீங்க எடுத்துக்க கூடாது. அதற்கான பலன்களும் அந்த பலன்களினால் ஏற்படுகின்ற நன்மைகளும் கிடைக்காது. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் இல்லையா?